Hi friends, welcome to Lakshmi Nandavanam. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் லில்லி பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டை வந்து ஃபுட்பால் லில்லின்னு சொல்லலாம் அல்லது பிளட் லில்லின்னு சொல்லலாம். இது வந்து இயர்லி ஒன்ஸ் ப்ளூமிங் பிளான்ட்டு. வருடத்துக்கு ஒரு முறை தான் பூ பூக்கும். இந்த பிளான்ட் எப்போ பூ பூக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் அல்லது மே மந்தில் தான் பூ பூக்கும். அந்த இயர் ஃபுல்லாக செடி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லீவ்ஸ் மட்டும்தான் இருக்கும். செடிக்கு எப்பவும் போல் நம்ம தண்ணீர் விட்டுட்டு தான் இருக்கணும். இந்த ஃபுட்பால் லில்லி பிளான்ட்டை பார்த்தீங்கன்னா நான் த்ரீ இயர்ஸாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து இந்த பிளான்ட்டை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். டோட்டலாக என்கிட்ட செவன் பல்ப்ஸ் இருக்குது. த்ரீ பார்ட்ஸில் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரீவியஸ் இயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ பல்ப்ஸ்லேருந்து மட்டும்தான் எனக்கு பூ கிடச்சிது. சர்ப்ரைசிங்காக இந்த இயர் வந்து எனக்கு ஃபைவ் பல்ப்லேருந்து பூ கிடச்சிருக்கு. இந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் பூ பூத்தப்போ எடுத்த பிக்சர்ஸு. இந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பூ பூத்தப்போ எடுத்த பிக்சர்ஸு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலையும் எனக்கு ரெண்டு பல்ப்லேருந்து மட்டும்தான் பூ கிடச்சிது. ஃபுட்பால் லில்லி பூக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னா பல்ப்லேருந்து இந்த மாதிரி பல்ப்லேருந்து ஒரு ஸ்டிக் மாதிரி ஃபார்ம் ஆகி மேலே மொட்டுக்கள் இருக்கும் பாருங்கள். ஏப்ரல் மந்த்லேருந்தே எனக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஃபுட்பால் லில்லி பார்த்தீங்கன்னா பூ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லேயர் லேயராக தான் விரிய ஆரம்பிக்கும். சென்டரில் இருக்கிறதெல்லாம் பாருங்கள் மொட்டுக்களாக இருக்குது. அவுட்டர் லேயர் மட்டும் விரிய ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டைப்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். எட்ஜஸில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. ஃபுட்பால் லில்லி பூ பார்த்தீங்கன்னா அம்பர்லா விரிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். அடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லேயர் லேயராக விரிய ஆரம்பிக்குது பாருங்கள். அடுத்து சென்ட்ரல் லேயரும் விரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒன்று அல்லது ரெண்டு லேயர்ஸ் மட்டும்தான் விரியாமல் இருக்குது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா லேயரும் விரிய ஆரம்பிச்சிருச்சு. பூ பார்க்குறதுக்கு ஃபுட்பால் ஷேப்பில் இருக்குது பாருங்கள். ஃபுட்பால் லில்லி பார்த்தீங்கன்னா ஒரு பல்ப்லேருந்து நமக்கு ஒரு பூ மட்டும்தான் கிடைக்கும். பூ விரியறதுக்கே ஒரு ஒன் வீக் ஆகும். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலி த்ரீ பல்ப்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இயர் டூ பல்ப்ஸ்லேருந்து மட்டும்தான் எனக்கு பூ கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா த்ரீ பல்ப்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இது த்ரீ பல்ப்ஸ்லேருந்துமே பூ கிடச்சிருக்கு. ஸோ டோட்டலி எனக்கு ஃபைவ் பல்ப்ஸ்லேருந்து எனக்கு இந்த இயர் பூ கிடச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.